ஃப்ரெண்ட்ஸ், என்னடா பெரிய மண்டபம் காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? எது எடுத்தாலும் இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்குங்க. ஸோ வீடியோக்குள்ளே வந்தீங்கன்னா பூராமே நீங்கள் வந்து அள்ளிட்டு வந்துடுவீங்க. ஸோ வீடியோ முடியறக்குள்ளார நீங்கள் இந்த மண்டபத்தில் தான் இருப்பீங்க. ஸோ வீடியோஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் ஸ்க்ராலில் ஒரு நம்பர் போயிட்டு இருக்குது பாருங்கள். அந்த நம்பருக்கு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து டீட்டெயில்ஸ் கிடச்சிரும். ஸோ நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜோதிமணி பொன்னையா திருமண மண்டபத்துக்கு வந்திருக்கிறோம். எது எடுத்தாலும் இரநூத்தி பத்தொம்பது ரூபாங்க. ஸோ வீடியோக்குள்ளே நிறைய இருக்குது, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுங்க the new Chennai shopping expo தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ மெகா சேல்ஸா நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல போட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கவுண்டம்பாளையம், இடையர்பாளையம், கவுண்டம்பாளையம். ஸோ இங்க வந்தீங்கன்னா எல்லாமே சிங்கிள் சிங்கிள் ரேட்டா நம்ம பார்க்க போறோம். ஸோ கிட்ஸுக்கு குர்தீஸ், அது போக ஜென்ஸுக்கு, லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்ததுங்க. ஸோ வீடியோஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சில வெரைட்டிஸ் எல்லாம் செம சூப்பரா இருக்கு. இந்த ரேட்டா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நம்ம எல்லாமே நம்ம பார்க்க போறோங்க. ஸோ கூட்டம் இன்னைக்கு சண்டேங்கிறதுனால நல்ல கூட்டம் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ செமையா இருந்தது. உம் இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மால்ல ஃபுல்லு உங்களுக்கு இது வந்து திருமண மண்டபம், ஜோதிமணி திருமண மண்டபத்துல இந்த எக்ஸ்போ நடந்துட்டு இருக்குதுங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த எக்ஸ்போல நீங்க வந்து கலந்துக்குங்க. ஸோ ஃபுல்லா நம்ம என்னென்ன பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்க சாரீஸும் நம்மளுக்கு இருக்கு. ஸோ சாரீஸ்ல பாத்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் பாந்தினியோட உங்களுக்கு பாருங்களேன் எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. பாந்தினியோட உங்களுக்கு பூனம் கலெக்ஷன்ல உங்களுக்கு வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இங்க டூ நைன்டீன் ருபீஸ் தான். இது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு இங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகான சூப்பரா இருக்கு. டூ நைன்டீன் ருபீஸ்க்கு சாரீ பாத்தீங்கன்னா அருமையா இருக்குதுங்க உண்மையிலுமே. சோ இதெல்லாம் லேஸ் வச்சு இதெல்லாம் வந்து நம்ம வந்து Sowcarpet சைட் போனீங்கன்னா ஜாஸ்தி சொல்லுவாங்க. ஜார்ஜெட்டுங்க நான் பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ ஜார்ஜெட்ல இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு quota, Black colour quota synthetic வேர்ல இருக்கு. ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அருமையா இதெல்லாம் வந்து வீவ் வந்த மாதிரிங்க, ஜரி வீவ் வந்த மாதிரி. ஸோ ஹாஃப் அண்ட் ஹாஃப்ல இருக்கு பாருங்களேன், அருமையா இருக்கு. ஸோ இந்த மாதிரி லேஸ் ஒர்க்லயே நம்மளுக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸா இருக்கு பாருங்களேன். ஸோ டூ நைன்டீன் ருபீஸ்க்கு ரஃப் யூஸ்க்குன்ட்டு இல்லாம நீங்க ஃபங்க்ஷன் யூஸ்க்கு வேணாலும் நீங்க எடுக்கலாம். டூ நைன்டீன் ருபீஸ்க்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அள்ளிட்டு போலாமான்னு இருக்குங்க. அவ்வளவு கலெக்ஷன்ஸ் உண்மையிலே வா கலெக்ஷன்ஸா டூ நைன்டீன் ருபீஸ்ல தம்பி வச்சிருக்கிறது பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. ஒரு கிரீன் கலர் பேரட் கிரீன்ல நல்லா லேஸ் ஒர்க் வச்சு ஃபுல்லா உங்களுக்கு வந்து இதெல்லாம் டூ நைன்டீன் ருபீஸ்க்கு சான்ஸ்லெஸ்ன்னு சொல்லலாம். இந்த இடத்துலயே நான் காட்டினா வீடியோ வந்து முடிஞ்சிடும். அதனால வந்து ஃபுல்லா இங்க பாருங்க காட்டன், இந்த அடிக்கிற காட்டனுக்கே பாருங்க நல்லா ஒரு சூப்பரான பிரிண்ட் வச்சு அப்புறம் ஜரி வச்சு இப்ப எல்லாத்துலயுமே வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு. இது என்ன சரிமா அழகா இருக்கு? ஆர்கன்ஸா நினைக்கிறேன். ஆர்கன்ஸா டூ நைன்டீன் ருபீஸ்க்கு தாங்க. இங்க பாருங்க நல்லா இருக்கு. வேர் பண்ணும்போது சூப்பரா இருக்கு. பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி இருந்தாலும் இதுல lace work two nineteen rupees, two nineteen. So இங்க பாருங்க, இதுவுமே ஆர்கன்ஸால தான். எவ்வளவு அழகா இருக்கு. இதோட வீ பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கு. பேட்ச் ஒர்க் ஆர்கன்ஸால ஒரு நல்ல பேட்ச் ஒர்க் வச்சு டூ நைன்டீன் ருபீஸ்க்கு செமையான கலெக்ஷன் உண்மையிலுமே. சோ இதுல உங்களுக்கு வந்து பியூர் காட்டனும் இருக்குது. இங்க பாருங்க எவ்வளவு பியூர் காட்டனும் நம்மளுக்கு வந்து டூ நைன்டீன் ருபீஸ்க்கு இருக்கு அப்படிங்கிறது.
சூப்பரா இருக்கு. சான்ஸ்லெஸ் ஆர்கன்ஸா, ஆர்கன்ஸால வெரைட்டிங்க. இந்த சாரி பார்க்கும்போது நீங்க ஒடியாந்துருவீங்க, அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க. ஜார்ஜெட்ல ஒரு ஆர்கன்ஸா, சிம்மரி எல்லாமே இந்த இடத்துல சேருதுங்க. ஸோ வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன் இந்த இடத்து அந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் முடிக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் போட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்க இங்க இடையர்பாளையம், கவுண்டம்பாளையம், ஜோதிமணி பொன்னையார் திருமண மண்டபத்துக்கு வந்தீங்கன்னா டூ நைன்டீன் ருபீஸ்க்கு, நான் சொல்லிட்டே இருக்கிறேன், டூ நைன்டீன் ருபீஸ்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. ஒரு ஷோரூமே வந்து இறங்குன மாதிரி உங்களுக்கு இவ்வளவு சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கிறாங்க. செமையா இருக்குது, சூப்பரா இருக்கு, ஸ்கிப் பண்ணாதீங்க. சோ இந்த ஆஃபரை வந்து நீங்க பிளாக் கலர், பிளாக் பியூட்டி அப்படின்னு சொல்லாங்க, காட்டன் கலெக்ஷனுங்க. சோ நீங்க பாத்திருப்பீங்க, இந்த கூட்டமே பாத்தீங்கன்னா டூ நைன்டீன் ருபீஸ் அல்ல அல்லு அள்ளிட்டு இருக்கிறாங்க. சோ இது பாருங்க, மணிப்பூரி சாரி டூ நைன்டீன் ருபீஸ்க்கு. சோ இதுல கரிஷ்மாவும் கரிஷ்மாவும் இருக்க மாட்டிருக்குங்க, அருமையா இருக்குது பாருங்க, கரிஷ்மாவும் இருக்குது. இப்படி பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்குதுங்க பாருங்க. இதெல்லாம் கோட்டாங்க, சாஃப்ட் டச்சுங்க, சாஃப்ட் டச் கோட்டா கூட வர்றதுங்க. அடுத்தது பேட்ச் ஒர்க்ல உங்களுக்கு டிசைன் டிசைனா வெரைட்டியா நீங்க வேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த எக்ஸ்போவை மிஸ் பண்ணிடாதீங்க. தி நியூ சென்னை ஷாப்பிங்கோட எக்ஸ்போ அருமையா கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே இப்போ ஃபெஸ்டிவல் சீசன்ங்கிறதுனால எப்படி கொடுத்துருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. மெட்டீரியல் வைஸ்ல சான்ஸ்லெஸ். ஸோ அருமையா இருக்கு. இதெல்லாம் வந்து இன்ஸ்டாகிராம் ட்ரெண்ட் மாடல்ல வர்ற சாரியே நம்மளுக்கு டூ நைன்டீன் ருபீஸ். இதோட சாஃப்ட் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு. இந்த ஃபாயில் மிரர் ஒர்க் அவ்வளவு சூப்பரா இருக்கும். இது இன்ஸ்டாகிராம் மாடல்ல இருக்குது. இதுக்குள்ள கலர்ஸ் நிறைய இருக்க மாட்டிருக்குங்க. செம சூப்பரான கலர்ஸ் இதுக்குள்ள இருக்குது. சோ நான் வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சுக்கிட்டே இருக்கிறேன் பாருங்க. சாரினா மக்களுக்கு பிரியும், நம்ம பிள்ளைகளுக்கு. ஆஹ் பிளவுஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. ஆஹா நெக்குங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இதுக்கு நம்மளுக்கு வந்து லேஸ் ஒர்க் மாதிரி உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இது வந்து கைக்கு வர மாட்டிருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட் சாரி அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த ஒயிட் கலர்ல செமையா இருந்ததுன்னா ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இங்க பாருங்க, இது வந்து நெக் பேட்டர்ன். சோ இது வந்து முன்னாடி வர பேட்டர்ன். சோ இது ஹேண்டுக்கு ஹேண்டுக்கு வந்து நெக்கு நல்லா ஒரு நெட்ல கொடுத்து லேஸும் கொடுத்துருக்காங்க. அருமையா இருக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா தான் இருக்கும் நம்மளுக்கு. சோ டூ நைன்டீன் ருபீஸ்க்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். அப்புறம் இன்னொன்னு காட்டுறோம் பாருங்க, ரொம்ப அழகான ஒரு சரிங்க. இதெல்லாம் இதெல்லாம் வந்து வெல்வெட் ஒர்க்கோட வெல்வெட் ஒர்க்கோட செமையா இருக்குது. அது தம்பி அழகா காமிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இந்த சாரி எல்லாம் டூ நைன்டீன் ருபீஸ்க்கு சான்ஸ்லெஸ்ங்க. ஐயோ அருமையா இருக்குதேம்மா. இது என்ன சாரிமா? ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் சாரீங்க, பார்க்கும் போதே நல்லா இருக்குது. அடாடா, அடுத்த ஃபங்க்ஷன் சென்னை ஷாப்பிங்ல தான் எல்லாம் இருக்கணும் மாட்டிருக்கு. அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்களேன், செமையா இருக்குது. எனக்கு இந்த சாரி ரொம்ப பிடிச்சிருந்தது, மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இந்த இடத்துல இருந்துகிட்டு தான் இருக்குது. வந்தீங்கன்னா அள்ளிடலாம். சோ இங்க பாருங்க, அழகானதுங்க உண்மையிலுமே. நான் எக்ஸ்போ பார்த்துருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்போ, ஒரு டிஃப்ரெண்ட் குவாலிட்டியில சிமரியாமா, இதுவுமே சிம்மரி ஆர்கன்ஸா தான். அதுல வர்ற அந்த இங்க பாருங்களேன் சீக்வன்ஸ் ஒர்க்கு டூ நைன்டீன் ருபீஸ்க்கு, இருநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு இப்படி எல்லாமா கொடுப்பாங்க அப்படின்னு நீங்களே கேட்பீங்க. கேட்கறத விட நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க, அருமையா இருந்தது. ஸோ இங்க பாருங்க, இதை காட்டுறேன் பாருங்க. இந்த சாரியை டூ நைன்டீன் ருபீஸ்க்கு எப்படிங்க இந்த சாரி எல்லாம் கொடுக்க முடியும்? ஸோ தெரியும், சென்னை ஷாப்பிங்ல வந்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் சாரி கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க, அல்ல அல்லுன்னு சொல்றாங்க. அருமையா இருக்குது. ஃபுல்லா உங்களுக்கு வந்து ஒர்க் வச்சு அருமை அருமை. ஸோ பாட்லி சாரி மாதிரி வருதுங்க. சாரியே காட்டிட்டு இருக்கிறியம்மா, உங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டுன்னு நீங்க கண்டிப்பா சொல்றது எனக்கு தெரியுது. இங்க பாருங்க, ஏன்னா வந்து சாரிக்குள்ள பூந்துட்டாவே மக்கள் நானும் வர மாட்டேன், நீங்களும் வெளியே வர மாட்டீங்க. அதான் பியூட்டி. இதுவும் சாரி தாங்க, ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க்கு. இந்த ஒர்க்குக்கே கொடுக்கணும். பாட்லி சாரி அருமையா இருக்குதுமா, உண்மையிலுமே செமையா இருக்குது. உம் அள்ளுதுங்க டிசைன்ஸ் எல்லாம். ஐயோ, இது பிளவுஸ் ஆட் இருக்குது, காட்டுமா, இது பெருசு காட்டு. இது வந்து நம்மளுக்கு கைக்கு வருது. எவ்வளவு அழகா இருக்கு. இந்த சேட்டஸ் எல்லாம் கட்டியிருப்பாங்களா அந்த சாரியா? இது பிளவுஸ். இது டூ நைன்டீன் ருபீஸ்க்கு சான்ஸ்லெஸ். பேக்ல ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட்லயும் கூட டிசைன் கைக்கு. இந்த சாரி உங்களுக்கு இந்த மாதிரி லேஸ் ஒர்க்கும் வந்துருது. டூ நைன்டீன் ருபீஸ்க்கு சான்ஸ்லெஸ் சான்ஸ்லெஸ். அடுத்தது ஃபுல் காட்டன்ல உங்களுக்கு ஃபுல் எம்ப்ராய்டரிங், ஸ்டோன் ஒர்க்கு இப்படி எல்லாம் வச்சுங்க. அருமையா இருக்குது உண்மையிலுமே, சான்ஸ்லெஸ் சான்ஸ்லெஸ். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா டேபிள்ல நிறைச்சிருக்கிறாங்க. டூ நைன்டீன் ருபீஸ்க்கு தான். இது ஒரு டைப் ஆஃப் சாரீங்க. இது வந்து நம்மளுக்கு நல்லா ஃப்ரில் எல்லாம் வச்சிருக்குது. எடுக்கிறோம், ஒரு நிமிஷம் இருங்க. ரெடிமேட் சாரியாமா? ஆ, ரெடிமேட் சாரீங்க. ரெடிமேட் சாரி டூ நைன்டீன் ருபீஸ்க்கு. ஓகேவா? எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு அருமையா இருக்கு. இதுல லேஸ் ஒர்க்கு அவ்வளோ ஃபிளாரியா தெரியுது. இது இன்ஸ்டாகிராம் மாடல்ல வர்ற ஒரு சாரி தாங்க. உண்மையிலுமே ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கு அந்த ஃப்ரில் ஒர்க் வச்ச சாரி எல்லாம். ஸோ அடுத்தது நான் காமிச்சது எல்லாமே அழகான சாரி தாங்க. இங்க பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கு. சூப்பர். நெட்வொர்க், நெட்வொர்க்ல பாருங்க. நெட்வொர்க்குனாலும் நம்மளுக்கு அவ்வளோ அழகான ஒரு நல்லா இருக்கு. இது வந்து இப்போ மாடல்ல வர்றதுதான். காமிச்சிருமா, எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. டூ நைன்டீன் ருபீஸ் தான், சான்ஸ்லெஸ்.
டூ நைன்டீன் ருபீஸ்க்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். சூப்பர். ஆஹா, பேபி பிங்க்ல அருமையா இருக்கு. ஸோ நான் மறுபடியும் சுத்தி வரணும் மாட்டிருக்குது உங்களுக்கு காமிக்கிறதுக்கு. ஏன்னா வந்து இழுத்து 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 நாங்கள் பார்த்துட்டே தான் இருக்கிறோம். மறுபடியும் நான் சுத்தி வரணும்னா நீ ரெண்டு நாள் ஆகி போயிடும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க விடாம வந்து டூ நைன்டீன் ருபீஸ்க்கு இங்க பாத்துருங்க. பிளாக் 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 நான் ஒன்னொன்னு முடிக்க முடிக்க தம்பி எடுத்து காமிச்சிட்டே இருக்கிற அப்படியே அவ்வளோ அழகான கலெக்ஷன் பாருங்க. டூ நைன்டீன் ருபீஸ்க்கு தான். ஸோ பிளாக் பியூட்டி
சூப்பரான டூ நைன்டீன் ருபீஸ்க்கு ஷர்ட்ஸ் எல்லாம் செமையா இருக்குது. என்னென்ன இதுல இருக்குதுமா? என்னென்ன சைஸ்மா?
தேர்ட்டி எயிட் தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் இருக்குது.
Thirty six.
Thirty சிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும்.
ஓகே, அப்படியே காமிச்சிருமா. ஸோ தேர்ட்டி சிக்ஸ் பாருங்க, கலர்ஃபுல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இது தேர்ட்டி எயிட்.
அது ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சிருமா. ஸோ இதெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. எம்ப்ராய்டரி வச்சது, பிளைனு, இந்த மாதிரி நீங்க வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எடுக்கலாம். குவியலாக குமிச்சு வச்சிருக்கிறாங்க இந்த எக்ஸ்போலிங்க. New chennai shopping எக்ஸ்போல தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அருமையா இருக்குது, சூப்பரா இருக்கு. ஸோ பாருங்க, இதெல்லாம் பார்த்தோம்னா
எல்லாம் பெருசாக மாடல்.
குர்தா மாடல், குர்தா மாடல் பாருங்க. இதுவுமே உங்களுக்கு டூ நைன்டீன் ருபீஸ் தான். ஸோ இது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு இந்த பக்கம் சைடும் இருக்கு. இதெல்லாம் சைசஸ்னா ஃபார்ட்டி சைசஸ்ல இருந்து நம்மளுக்கு இங்க இருக்கு. ஸோ இது ஒரு டைப் ஆஃப் உங்களுக்கு வந்து சைஸ், இது ஒரு டைப் ஆஃப் ஒரு சைஸுங்க.
சைஸ் டேபிள் வச்சு சைஸ் டேபிள் வச்சா தனித்தனி.
அப்படியா? எங்க?
இது forty forty two forty four size.
ஓ ஆமா, இது ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ அப்படின்ட்டு நம்மளுக்கு சைஸ் டேபிள் இருக்குது. ஸோ அதனால நான் பார்த்துடலாம் என்னென்னு. கலர்ஃபுல்லாக ஷர்ட் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கும். டிஜிட்டல் பிரிண்ட்ல இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக யூஸ் போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் டூ நைன்டீன் ருபீஸ்க்கு தான் நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்கு. ஸோ இன்னும் வெரைட்டிஸ் ஆஃப் எவ்வளோ இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம் பாருங்க, அருமையா இருக்கு. ஸோ பேண்ட் பார்க்கலாங்க. ஷர்ட் எல்லாம் இந்த மாதிரி இருக்கு. ஸோ பேண்ட் பேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ பேண்ட் எல்லாம் எப்படிமா?
எல்லாமே டூ நைன்ட்டி தான் எல்லாமே.
ம் பேண்ட்டுமேமா. ஸோ இதில் என்னென்ன பேண்ட் எல்லாம் இருக்கு
Lycra pant, jean, cotton pant இருக்கு.
எடுத்து காட்டிடுமா? லைக்ரால ஒரு ரெண்டு மூணு எண்ணம் எடுத்து காட்டு, அப்படியே ஜீன்ஸு இதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு எண்ணம் எடுத்து காட்டிடுமா? ஓ செம. சைசஸ்மா?
சைஸஸ் எல்லாமே
L M X L double X L எல்லாத்துலேயுமே அப் டு
புரியல,
அப் டு என்ன சைஸ் முடிக்கிறது?
எல்லா சைஸ்லேயுமே இருக்கு.
ஓகே ஓகே சரிம்மா. ஜீன்ஸு இது தனி ஜீன்ஸ், அதெல்லாம் வந்து லைக்ரா, இது ஜீன்ஸ் இல்லையா?
நார்மலாக வந்து
ஓ அருமையா இருக்குமா. டோன் டைப்பும் இருக்கு. ஓ நியூ அப்டேட் கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு எல்லாமே இல்லையா? அண்ணா எப்படி இருக்கு எக்ஸ்போ? எப்படி இருக்கு?
இப்போதான் வந்துருக்கீங்கம்மா.
சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸா நம்மளுக்கு வந்து ஜீன்ஸ்ல பாருங்க. எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் கலர் ஜீன்ஸ் எல்லாம் இருக்காப்பா இதுக்குள்ளார? பாருமா, செமையா இருக்குது பாருங்க. கலர் ஜீன்ஸ் வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்கு. ஸோ லைட் கலர், அது போக டார்க் கலர். இப்போ என்ன அப்கமிங் பாருங்க. அந்த செக்குடும் கூட இருக்கு இல்லையாம்மா? நியூ அப்கமிங் தானே இது? ஆ சரி, ஓகே, நல்லா இருக்கு. டோன் டைப்பு காட்டன் பேண்ட்டும் இதுக்குள்ள இருக்கு. ஓகே, இது டூ நைன்டீன். ஆ ஆ கலர் ஜீன் வந்துருச்சு பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஜீன்ஸும் இருக்கு. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் கிட்ஸ் தாமா? ரெண்டுமே வந்து சரி, ஓகே. ஸோ ஷர்ட், ஜீன்ஸ் இதெல்லாம் பார்த்துருக்குறோம். இனி இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அருமையா இருக்குது பாருங்க. இதெல்லாம் பாட்டம் வேர்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம குர்தீஸ் பார்த்துடலாமா? வாமா. ஸோ குர்தீஸ்ன்னு பார்த்துட்டீங்கன்னா குர்தீஸுமே இங்க பாருங்க எவ்வளவு ஃபிளாரியான கலெக்ஷன் செமையா இருக்குது பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து புது மாடலா வர்ற கலெக்ஷனுங்க. Just two nineteen rupees. So இங்க பாருங்க, இதுவுமே சிம்மரி டைப்ல வர ஒரு கலெக்ஷன் டூ நைன்டீன் ருபீஸ்க்குங்க. அருமையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து டிஜிட்டல் பிரிண்ட் எல்லாத்துலயுமே உங்களுக்கு வந்து செம சூப்பர். ஓ, ஷாலோடவாமா?
ஆ, உள்ள இருக்கு சார்.
இங்க பாருமா, இது வந்து பேண்ட் இருக்கு, ஷால் இருக்கு, ஃபுல் உங்களுக்கு ஒர்க்கு. ஸோ இதுல ஸ்லைட் ஸ்பிளிட்ல எல்லாம் உங்களுக்கு வந்து ஒர்க்கா இருக்கு. ரொம்ப அழகா இருக்குங்க உண்மையிலுமே. சான்ஸ்ல சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ இதுல பேக் சைட்லயும் உங்களுக்கு டிசைன் இருக்க மாதிரி இருக்கு, நல்லா இருந்தது. ஸோ இந்த மாதிரி ரேர் கலெக்ஷன் எல்லாம் நம்ம இங்க பாக்கலாங்க. ஜோதிமணி பொன்னையா திருமண மண்டபத்துக்கு வந்தீங்கன்னா அருமையான எக்ஸ்போ போட்டிருக்கிறாங்க. ஸோ சாட்டின்ல பாருங்க எவ்வளவு சூப்பரான பிளைன் டாப்ஸுங்க. ஸோ அருமையா இருக்கு. ஓ, ஜுவல் நெக்கு, ஜுவல் நெக்லயே ஒரு அழகான டாப்ஸ் சூப்பரா இருக்கு. மிஸ் அவுட் பண்ணாதீங்க. உண்மையிலுமே இது வந்து சான்ஸ்லெஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஸோ இங்க பாருங்க, இந்த இடத்துலயுமே இன்னும் நிறைய இருக்கு. ஸோ இந்த எண்டுல இருந்து அந்த எண்டு முடிக்க நம்மளுக்கு வந்து டபுள் எக்ஸ்எல் முடிக்க இருக்குங்க. டபுள் எக்ஸ்எல் முடிக்க இருக்கு, செமையா இருக்கு. ஸோ அப்படியே வந்தோம்னா பாருங்க, இந்த எண்டுல இருந்து அந்த எண்டு முடிக்க உங்களுக்கு குர்தி கலெக்ஷன்ஸ் தான். ஸோ காட்டன் குர்திஸும் நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்கு பாருங்களேன், அருமையா இருக்கு. ஸோ பிளாரியா இருக்கு பாருங்க. இதெல்லாம் செம சூப்பரான பிளாரியான கலெக்ஷன்ஸ்ங்க. டூ நைன்டீன் ருபீஸ்க்கு தான். ஸோ காலர் பாத்தீங்கன்னா க்ளோஸ் நெக் காலர் இருக்கு. இப்படி எல்லாத்துலயுமே நமக்கு இந்த இடத்துல இருக்குங்க. ஸோ அல்ல அல்ல நள்ளிட்டு இருக்கிறாங்க மக்கள். கூட்டம் பாருங்க, எவ்வளவு கூட்டம் வந்து வந்து நிறைஞ்சிருக்கு. ஒயிட் கலர் கலெக்ஷன் செம சூப்பரா இருக்கு.
சோ இது எல்லாமே டூ நைன்டீன் தாங்க. எது எடுத்தாலும் டூ நைன்டீன் டூ நைன்டீன் தாங்க. வந்து அள்ளிட்டு போகலாம், வேணுங்கிறது அள்ளிக்கலாங்க. நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்கோட எக்ஸ்போ தான் நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லைங்க, போலாம் இந்த பக்கம் ட்ரெண்டி குர்தி கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலுமே வந்து வாவ் கலெக்ஷன் சொல்லலாங்க. ஆஹ் எவ்வளவு இங்க பாருங்க, அருமையா இருக்கு. டூ நைன்டீன் ருபீஸ்க்கு யாரும் வீட்டுல உட்கார மாட்டீங்க இந்த வீடியோ பாத்தீங்கன்னா. சோ அருமையா இருக்குது. இது இடமா அருமை அருமை அருமை. இதோட ஸ்லீவ்ஸ் பாருங்களேன் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. அப்புறம் quality quality butterfly sleeve quality two nineteen ருபீஸ்க்கு. இப்படி பார்த்தோம்னா நிறைய இருக்குதுங்க. ஆஹா பியூட்டி. நல்லா ஒரு காலர் ஹேண்ட் வந்து டிஃப்ரெண்டா இருக்குமா, எல்லா ஸ்லீவ்ஸுமே டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து லாங் கவுன்ஸ் சொல்லாங்க. லாங் கவுன்ஸ் வந்து உங்களுக்கு டூ நைன்டீன் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க சிம்மரியில. ஆஹா அருமை. இந்த ட்ரெஸ் பாருங்களேன், லுக் வைஸ்ல குயின் மாதிரி இருக்குங்க உண்மையிலுமே. டூ நைன்டீன் ருபீஸ்க்கு ஒரு குயின் டிசைன் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அவ்வளவு சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. இந்த ரெண்டுல இருந்து அதே கலர் அங்க ஒரு பிளாக்ல இருக்கு. அவ்வளவு சூப்பரா இருக்கு. ஓ மெரூன். இதுல பியூட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக் பாருங்க, உள்ள உங்களுக்கு இன்னர் போட்டு போட்டீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் போடுறாங்க நிறைய டிஃப்ரெண்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா நம்ம இங்க வந்தீங்கன்னா New chennai shopping ஜோதிமணி பொன்னையா திருமண மண்டபத்துல இந்த வந்து மகா சேல்ஸ் நடந்துட்டு இருக்குது. ஸோ கூட்டம் பாத்தீங்கன்னா கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு கேபின்லயுமே அங்கிருந்து இங்க வர்றக்குள்ளார கூட்டம் வருது போயிட்டு இருக்குது. ஸோ மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. அடுத்தது இங்க பாருமா, இந்த பிளாக் இதுல பாருங்க ஸ்லீவ்ஸ் பாருங்களேன், வெல்வெட் வெல்வெட்ல உங்களுக்கு கையில ஸ்லீவ்ஸோட அவ்வளவு பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க. எது எடுத்துட்டாலுமே ஒரே ரேட்டு தாங்க. சோ தாராளமா பிக் பண்ணலாம். சோ இன்னும் கிராண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய, நான் காமிச்சதே கிராண்ட் தான். இன்னும் கிராண்ட் கலெக்ஷன்ஸ் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது. பிளாக் பியூட்டி பிளாக் பியூட்டி அருமையா கிட்ஸுக்குன்ட்டு தனியா உங்களுக்கு கேபின் இருக்கு, அது கூட நான் காமிச்சிடுறேன். இது எல்லாமே உங்களுக்கு கவுன்ஸ்ங்க, லாங் கவுன்ஸ், அது போக சுடிதார் இந்த மாதிரி பார்க்கலாம் இனிமேல். சோ நம்ம New chennai shopping பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கு வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ், அது ஃபங்க்ஷன் போது இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க எங்கெங்க பார்க்க முடியும். டூ நைன்டீன் ருபீஸ்ங்க, சான்ஸ்லெஸ்ங்க. அல்ல அல்லு நல்றாங்க. நீங்களே பாத்திருப்பீங்க மக்கள் கூட்டம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது. சோ நீங்களும் மிஸ் அவுட் பண்ணாதீங்க இந்த அரிய வாய்ப்பு நம்ம தி நியூ சென்னை ஷாப்பிங்ல. இதெல்லாம் பாருங்க, சிம்மரியில கிளாத்துக்கே உங்களுக்கு கொடுக்கணுங்க. எவ்வளவு அழகான பேட்டர்ன். இந்த மாதிரி பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ்ல கிட்ஸுக்குன்ட்டு தனியா நிறைய இருக்குது. சோ குழந்தைகளும் அவ்வளவு அழகா விரும்பி வந்து எடுக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்களேன்.
எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு. அப்புறம் ஷாப்பிங்கே எலகண்டா நீங்க பண்ணலாங்க. நீங்களே சூஸ் பண்ணி நீங்களே எடுத்துக்கலாம். அவ்வளவு வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ். இது வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்லவே முடியாது. அவ்வளவு வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எப்பவுமே தி நியூ சென்னை ஷாப்பிங்னா நியூ நியூவான கலெக்ஷன்ஸ் தான் கொடுப்பாங்க. ஸோ அதனால நீங்க அப்படியே வந்துட்டு கண்ணை மூடி தள்ளிட்டு போற அளவுக்கு டூ நைன்டீன் ருபீஸ்க்கு ஆல் இன் ஆல் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த எண்ட்ல இருந்து நீங்க பாத்துட்டு இருப்பீங்க பாருங்க, அந்த எண்ட்ல இருந்து ஸோ அந்த லாஸ்ட் முடிக்குமே கிட்ஸுக்கு தான் வச்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அப்ப எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்குன்னு நான் போயிட்டே இருக்கணும். அருமையா இருக்குது. ஸோ பாருங்க எவ்வளவு அழகான கலெக்ஷன்ஸ் இருக்குன்ட்டு. ஒயிட் கலர் கலெக்ஷனுங்க, சூப்பரா இருக்கு. எல்லாத்துக்குமே போய் சேர்ற மாதிரி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. சோ சூப்பரான ஓ இது என்னமா சிஃபான்ல நல்ல பட்டர்ஃபிளையோட வந்திருக்கிற ஒரு நல்ல டாப் அண்ட் பாட்டம் மாதிரி ஒரு கலெக்ஷன் அப்படியே போடுற மாதிரி இல்லையா? டூ நைன்டீன் ருபீஸ்க்கு பட்டர்ஃபிளை கலெக்ஷனும் உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பரா வந்து போயிட்டு இருக்குதுங்க. வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் கை கிடைக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒன்னொன்னா எடுத்து காமிச்சிட்டே இருக்கிறேன். ஸோ நீங்க நேர்ல வந்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து உண்மையிலுமே இது பாருங்க, இதெல்லாம் வந்து டூ நைன்டீன் ருபீஸா அப்படின்னு கேட்பீங்க. ஆய் சூப்பர், அழகா இருக்குமா? சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸா பாருங்க. வெல்வெட்ல பாக்கலாம். அப்போ வெல்வெட்ல பாருங்க, இந்த பிளவுஸ்க்கே கொடுக்கணும். ஏமா நீ வச்சிருக்கிற சூப்பரா இருக்கு. டூ நைன்டீன் ருபீஸ் பாத்தீங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் கிட்ஸுக்கு லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம இங்க பாக்கலாமாட்டு இருக்குதுங்க. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்ட்டு. டூ நைன்டீன் ருபீஸ் தான். ஆல் இன் ஆல் எக்ஸ்போர்ட்ல நம்ம பாத்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த சைடு பாத்தீங்கன்னா குர்தீஸ் காட்டன்ல இருந்து இருக்குங்க. அருமையா இருக்குதுமா, குழந்தைங்களுக்கு பார்த்துட்டே இருக்கலாமாட்டு இருக்குதே. சூப்பர். அதை விட இங்க பாருங்க, இங்க இந்த ட்ரெஸ் பாருங்களேன், நல்லா இருக்கு. பேக் சைட்லயும் டிசைன் இருக்குது, ஃப்ரண்ட் சைட்லயும் டிசைன் இருக்குது. சூப்பர், சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. நீ போய்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா இந்த எண்டுல இருந்து அந்த எண்டு முடிக்க உங்களுக்கு இருக்கிறதுனால நாங்க போய்கிட்டே இருக்கிறோம் அப்படியே. Super super super. So ஆமா, அருமையான பேபிஸ்க்கு பேபி பிங்க்ல எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ ஒன்னொன்னா நம்ம பார்த்தோம்னா உண்மையிலுமே வீடியோ பத்தாது. ஸோ இங்க பாருங்க, பட்டர்ஃப்ளை கலெக்ஷனுங்க. குழந்தைகளுக்கு பட்டர்ஃப்ளை கலெக்ஷன் தெரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? பின்னாடி பாருங்க, ஃபுல் ஆஃப் பட்டர்ஃப்ளையா இருக்கு. ஆ சூப்பரா இருக்கு. டூ நைன்டீன் ருபீஸ்க்கு. ஸோ அடுத்தது நம்ம வந்து இங்க வரலாங்க. அப்புறம் குழந்தைகளுக்கு இதெல்லாம் என்னமா சர்வாணி மாடல்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. சர்வாணி குர்தா
ஹாய் சூப்பர் சர்வாணி குர்த்தா. இது டூ நைன்டீன் ருபீஸ் தான் இல்லையாமா? ம் இது கோட் மாடல்.
கோட் மாடல்.
ஓகே,
வேட்டி சட்டையும்.
வேட்டி சட்டையும் இருக்கு. ஓகே, செம. இதெல்லாமே பேண்ட் ஷர்ட் குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு பேண்ட் ஷர்ட்டுங்க டூ நைன்டீன் ருபீஸ் தான். ஸோ சைசஸ் கேட்டு நீங்க வந்து பாருங்க, நீங்களே பாத்துக்கலாம். உள்ள வந்தீங்கன்னா ஃபுல் ஆஃப் வந்து எல்லா பக்கமே நின்றுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து பேண்ட் ஷர்ட் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. குர்தாஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்குமா? இதெல்லாம் சைசஸ் எல்லாம் என்னென்னலாம் இருக்கு?
சைஸ் ஜீரோ சைஸ்லேருந்து டுவெண்ட்டி ஒன் வரைக்கும்.
ஆ zero size to twenty one. Okay சரி. இதெல்லாம் வந்து மேட்டு அப்புறம் பெட்ஷீட்ஸ் இல்லையாமா? ஆ
Mat, bedsheet, bed cover, pillow cover வரைக்கும்.
எல்லாமே இருக்குது. இதுவுமே உங்களுக்கு டூ நைன்டீன் ருபீஸ் தான். காட்டன்ல ம் மணிப்பூரி காட்டன் மாதிரி இருக்கு.
பெட் கவர்.
ஸோ இங்க பாருங்க, வெல்வெட்ல
கடைக்கு போனதானே
அருமையா இருக்குது பாருங்க.
கடைக்கு நானே போகிறேன்.
நல்லா பெரிய சைஸ்ல உங்களுக்கு வந்து மேட்டுங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இங்க பாருங்க welcome மேட்டும் பெரிய சைஸுங்க. டூ நைன்டீன் ருபீஸ் தான் இதுவுமே. ஓகேம்மா. ஸோ இங்க பாருங்க
கடைக்கு போறேன்.
பெட்ஷீட்ஸ் பாருங்க எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறது. ஸோ இது பில்லோமா உங்களுக்கு டூ நைன்டீன் ருபீஸாமா? ஓகே, இங்க பாருங்க பில்லோ கவர். ஓ, இதோட பெட்ஷீட்டோட வருதாமா? பாருங்க டூ நைன்டீன் ருபீஸ்க்குங்க. நிறைய இது எடுத்துக்கிறாங்க.
எடுத்து துணி இல்லைங்க மேடம்.
எவ்வளோ காசு இல்லை சொன்னீங்களா?
குழந்தை.
ஸோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க. இது வந்து சோஃபா கவர் தானம்மா?
ஆ, சோஃபா.
ஆ காமிச்சிருமா. சோஃபா கவர் டூ நைன்டீன் ருபீஸ்க்கு இருக்கு பாருங்களேன். இதுல எத்தனை பீசஸ்? எயிட் பீசஸ் பக்கம் வரும் இல்லையா? பெரிய சோஃபாக்கு. சோஃபா கவரும் நம்மளுக்கு இந்த மாதிரி வருது பாருங்க. ஒரு ரெட் கலர்லயும் இருக்கு பாருங்க. ஒயிட் கலர், ரெட் கலர் ரெண்டுலயுமே இருக்கு. இது ரோலிங் மாதிரி வருது. ஓ, பிங்க் கலர்ல இருக்கு, ப்ளூ கலர்ல இருக்கு, நிறைய இருக்குங்க. பில்லோ கவர் நிறைய இருக்கு. இது டவல்ஸாமா?
ஆ, இது டவல்.
ம் டவல்ஸும் நம்மளுக்கு இருக்கு பாருங்களேன். நல்லா லாங் டவல். அது விரிச்சு காட்டிடுறேம்மா.
இது அந்த பையன்.
பெரிய டவல் டூ நைன்டீன் ருபீஸ்க்கு. ஓ, சிங்கிள் தானம்மா?
ஆ, சிங்கிள்.
ஓகே. பாட்டம் வேர்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் சூப்பரான அக்கோபா கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி எல்லாமே நம்ம பார்க்கலாங்க. டிஜிட்டல் பிரிண்ட்ல, அது போக நல்ல சாஃப்ட் ரயான்ல எல்லாத்துலயுமே நம்மளுக்கு வந்து just two nineteen rupees. Bottom அள்ளுதுங்க உண்மையிலுமேங்க. So palazzo கலெக்ஷன்ல பார்க்கலாம். நம்ம லெகின்ஸ்லயும் இருக்கு அந்த பக்கம் சைடு. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு பலோசோ எல்லாம் உங்களுக்கு ஃபாலோ ஆகுதுங்க. ஸோ அருமையா இருக்குது பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா அக்கோபா மாடல்லையும் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ அக்கோபா, அது போக இது இப்போ நியூ ட்ரெண்ட் க்ரஷ் தானம்மா?
ஆ, ப்ளஸ் தான். new model.
Crush Chiffon new model. அதுல ஒரு பீட்ஸ் வச்ச மாதிரி ஒரு கிராண்டா வேணும் அப்படிங்கிறவங்க எடுத்துக்கலாம். ஸோ கீழே சில்க் காட்டனோட எங்களுக்கு ஃபுல் பினிஷிங்கோட அருமையா இருக்குதுமா. ஸோ இது எல்லாமே எது எடுத்தாலுமே உங்களுக்கு பாட்டம்ல இந்த பக்கம் சைட் பாத்தீங்கன்னா டூ நைன்டீன். இது மட்டும் இல்லைங்க, சாரி எல்லாமே டூ நைன்டீன் ருபீஸ் தான். அதனால நீங்க தாராளமா நீங்க வந்து பிக் பண்ணலாங்க. வேணுங்கிறது நீங்க செலக்ட் பண்ணி எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் செமையா இருக்குது பாருங்க. ஸோ சூப்பரா இருக்கு. இதுல காட்டன், ரயான், ஸோ நல்லா இருக்குமா ஒவ்வொன்றும். ஏ ஃபிஷ் கட்டு நல்லா இருக்கு. இது ஓல்டு மாடலா இருந்தாலும் இப்போ மறுபடியும் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாட்டம் வேர்ல தான் இருக்கு. இந்த பக்கம் வாமா. லெகின்ஸ்லயே பாத்தீங்கன்னா ஃபோர் வே அப்படிங்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு டூ நைன்டீன் தான் வருது. ஸோ தாராளமா இதுல கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. லெகின்ஸ்னு சொல்லிட்டாவே நம்மளுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்கு. அதனால நீங்க பிக் பண்ணிக்கலாம். அது போக சைசஸும் உங்களுக்கு வேணுங்கிற சைசஸ் இந்த இடத்துல இருக்கு. டூ நைன்டீன் ருபீஸ்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷனுங்க லெகின்ஸ்ல பாத்துட்டு இருக்கிறீங்க. ஸோ இது வெரைட்டிஸ் ஆஃப் லெகின்ஸ் இதுல நீங்க பாக்கலாங்க ஃபுல்லாமே. ஏன்னா லெகின்ஸ்ங்கும் போது நீங்க நைட் பேண்ட்டும் இதுல நீங்க செட் பண்ணிக்கலாம் பாருங்க. இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டோட நல்லா இருக்கு. ம் பனியன் பனியன் இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பனியன். ஸோ பசங்களுக்கு பனியன் அண்ட் பேண்ட் தனியா இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா பேண்ட்டுங்க. ஸோ மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பனியன். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு என்னென்ன சைசஸ்ல இருக்குமா? ஸோ பனியன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, நல்லா இருக்கு. நியூ ட்ரெண்ட் மாடல்ல இருக்கிற பனியன் கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. உண்மையிலுமே ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்போனாவே டிஃப்ரெண்டா இருங்க. அப்பதான் மக்கள் கூட்டம் நிறைய வருந்திருக்க வேண்டிய விதவிதமாய் வித்தியாசமா அவ்வளவு அழகா வந்து இறக்கிருக்கிறாங்க ஃபுல்லா உங்களுக்கு. ஸோ எக்ஸ்போ அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க எல்லாம் இதா இருக்கும்னு நினைக்காதீங்க. டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க வீடியோல பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது. ஸோ கூட்டமும் நீங்க பார்த்துருப்பீங்க எவ்வளவு கூட்டம் இருக்கு அப்படிங்கிறது. நல்லா இருக்கு. ஸோ பனியனும் டூ நைன்டீன் ருபீஸ் தான் சிங்கிள் பீஸா எடுக்கும் போதுங்க.
ஸோ செம சூப்பரான உங்களுக்கு வந்து பாருங்க எவ்வளவு அழகான காட்டன்ல, இது பியூர் காட்டன்ல உங்களுக்கு ஃபிஷ் கட்டோட, அது கை பாருங்க எவ்வளவு டிசைனா கொடுத்துருக்காங்க. டூ நைன்டீன் ருபீஸ் தான். சில்க் காட்டன் கிராண்டா நீங்க ஃபங்க்ஷன் கட்டிட்டு போற மாதிரி நல்ல சில்க் காட்டன்ல உங்களுக்கு செமையா இருக்குது. ஸோ அடுத்தது எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் உங்களுக்கு டாப் கலெக்ஷன்ஸும் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. வெஸ்டர்ன் வேருங்க. இதோட கிளாத் பாத்தீங்கன்னா சிஃபான், சிஃபான்ல நல்ல ஃபிளாரியா டூ நைன்டீன் ருபீஸ்க்குங்க, சான்ஸ்லெஸ். ஸோ அடுத்தது குர்தி, குர்தி சிஃபான்ல எல்லாமே இன்னரோட வருது. அதனால தாராளமா நீங்க பிக் பண்ணலாங்க. ஸோ அருமையா இருக்குது. பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா உங்களுக்கு வந்து காட்டன் சிஃபான் அண்ட் உங்களுக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். இது பாருங்களேன் டிஃப்ரெண்டா இருக்கு. இது ஒயிட் கலர் ஒரு டிஃப்ரெண்ட்னு சொல்லலாங்க. இந்த இது பிள்ளைங்க நல்லா காலேஜ்கள் எல்லாம் நல்லா விரும்புவாங்க. ஒரு ஜீன் போட்டு அழகா இருக்கு. ஸோ அடுத்தது இந்த மாதிரி பிளெயின் கலெக்ஷனும் உங்களுக்கு இருக்கு. ஸோ பிளெயின்லயே உங்களுக்கு டாப்ஸ் பாத்தீங்கன்னா டூ நைன்டீன் ருபீஸ்க்கு இதுல நீங்க எது வேணாலும் நீங்க பிக் பண்ணிக்கலாங்க. அவ்வளவு சூப்பரான கலெக்ஷன்ஸ் டூ நைன்டீன் ருபீஸ்க்கு இருக்கு. அருமை அருமையா நீங்க பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கிரீனுங்க. ஸ்கிரீன் பாத்தீங்கன்னா டூ நைன்டீன் ருபீஸ்க்கு. ஸோ இதோட மெட்டீரியல் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படிங்கிறது. அருமையான மெட்டீரியலுங்க, சான்ஸ்லெஸ் மெட்டீரியலுங்க இதெல்லாமே. ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்மளுக்கு எக்ஸ்போல போடுவாங்க. ஸோ ஸ்கிரீன், டோர் ஸ்கிரீன் எல்லாம் பாத்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமா இந்த ஒரு வீடியோலயே நான் மாலையவே சுத்தி வளைச்சிட்டேன். பில்லிங் கவுண்டர்ல கூட்டம் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ நிறைய நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு long long screen, short screen அப்படின்னு போடலாங்க. Door screen and long door. சாட்டின்ல பாருங்களேன் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் தான் வருது. ஸோ அருமையா இருக்குது. இதுல நெட்டு, சாட்டின் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க இது எல்லாமே நீங்க பாக்கலாங்க. இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் தான் வருதுங்க. ஸோ வெரைட்டிஸ் ஆஃப் பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இந்த இடத்துல இருக்கு அப்படின்ட்டு. மாடல்ல ஒரு ஒரு ரெண்டு ஒன்னு ரெண்டு ஒன்னு ரெண்டு தான் நாங்க காமிச்சிருக்கிறோம். ஸோ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து இங்க வாங்க. இடையர்பாளையம் கவுண்டம்பாளையம், இடையர்பாளையம் கவுண்டம்பாளையம். ஸோ ஜோதிமணி பொன்னையா திருமண மண்டபத்துல இந்த எக்ஸ்போ New chennai shopping நடந்துட்டு இருக்குது. கூட்டம், பில்லிங் எல்லாமே இங்க வந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ லைன் பை லைனா தான் போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க எவ்வளவு கூட்டம் அப்படிங்கிறது. ஸோ நம்ம இந்த மண்டபத்துல எக்ஸ்போவா போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு பட்ஜெட்டபிள்ல பட்ஜெட்டபிள்ல பர்ச்சேஸ் பண்றவங்க தாராளமா நீங்க இங்க வரலாம், வந்து பாருங்க. ஸோ எக்ஸ்போ பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.